வணக்கம். ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் வந்து பார்த்தீங்கன்னா, அதிசார குரு பெயர்ச்சியினால ஏற்படக்கூடிய கன்னிராசிக்கான மாற்றங்கள் வந்து நம்ம பார்க்க போறோங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரு பெயர்ச்சிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துல ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவார். இப்போ இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதிசார குரு பெயர்ச்சி அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் வந்து உச்ச கிரகமா வரப்போறாருங்க. இப்போ உங்க ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல, அதாவது 10ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்ப லாபஸ்தானத்துல 11ஆம் இடத்துக்கு வந்து குரு உச்சம் பெறும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு வந்து கன்னிராசிக்கான மாற்றங்கள் எது மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோங்க. இப்ப லாபஸ்தானத்துல குரு பகவான் உச்சம் பெறாரு. அப்படி லாபஸ்தானத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் வரும். இத்தனை நாளா வந்து ஒர்க் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கான ஒரு மரியாதை, ஒரு லாபம், உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இல்லாம இருந்திருக்கும். ஆனா இப்ப இந்த கன்னிராசிக்கு பொறுத்தளவுல லாபஸ்தானத்துல குரு உச்சம் பெறும் பொழுது கண்டிப்பா இந்த ஒரு மாத காலம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நல்ல உயர் பதவிகள், நல்ல லாபம்ங்கிறது கண்டிப்பா வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா எப்பயுமே ஒரு ஒர்க் பண்றோம், ஒரு வேலைக்கு போறோம், ஒரு சொந்த தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நமக்கான ஒரு வருமானங்கிறது கண்டிப்பா இருக்கணும். நம்ம வருமானம் இருந்தாதான் நம்மளால வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒண்ணு குழந்தைகளுக்கு கேட்கறதாவது நம்ம வாங்கி கொடுக்க முடியும். இல்லை அப்படின்னா கடன் வாங்க தான் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உருவாயிரும். ஆனா இந்த அதிசார குரு பயிற்சிக்கு அப்புறம் எதிர்பார்த்ததை விட நீங்க நினைச்சது எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டு நீங்க மாட்டியிருப்பீங்க, ஒரு இடத்துல நீங்க பணம் கொடுத்துருப்பீங்க, அது திரும்பி வராம இருந்திருக்கும், தேவையில்லாத ஹாஸ்பிட்டலில் சில விரயங்கள் பண்ணியிருக்கும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு நடந்திருக்கும். ஆனா 11ஆம் இடத்துக்கு குரு வரும் பொழுது கண்டிப்பா இழந்த செல்வங்கள், இழந்த பேரு புகழ் இது எல்லாமே உங்களுக்கு திரும்பி கிடைக்கும். ஏன்னு கேட்டா அடிக்கடிக்கு வீட்டுல யாருக்காவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்குங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தொழில் வந்து பாத்தீங்கன்னா இழந்திருப்பீங்க. ரொம்ப நாளா ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த தொழில வந்து பண்ணாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சு வெளியே வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு உருவாயிருக்கும். அவங்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த அதிசார குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டிப்பா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா வரும். அது இல்லாம அந்த அதிசாரா குரு கடகராசியில இருந்து இப்ப வந்து உங்க ராசிக்கு 3ஆம் இடத்தையும் பார்க்கறாரு, 5ஆம் இடத்தையும் பார்க்கறாரு, 7ஆம் இடத்தையும் அந்த குரு பகவான் பார்க்கறாரு. இப்ப 3ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது சகோதர ஒற்றுமைகள் கண்டிப்பா கிடைக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா உறவு முறைகள், உடன் பிறப்புகளால நமக்கு நிறைய பேர்த்துக்கு பாதிப்பு கொடுத்துருக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு அவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணலையே, நம்ம வீட்டில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அவங்க வந்து நம்மளை வந்து பார்க்கவே இல்லை, அவங்க வந்து எந்த ஒரு உதவியுமே செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மேலே உங்களுக்கு வந்து மன வேதனைகளும் மன அழுத்தங்கள் கண்டிப்பாக இருக்கும், மன உளைச்சல்கள் வந்திருக்கும். ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கண்டிப்பாக அமையும். அது இல்லாமல் அஞ்சாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. அப்படி அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அந்த பூர்வீகத்தினால ஏற்படக்கூடிய ஒரு மாற்றங்கள் அதுவுமே விலகும். பூர்வீக சொத்துனால இருந்த பிரச்சனை இது எல்லாமே கண்டிப்பாக சரியாகும். அதனால நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள், கடன் தொல்லைகள், ஹாஸ்பிட்டலில் சில விரயங்கள் இது எல்லாமே கம்மியாகும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. வெளிநாடு பயணங்கள் வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் வெளிநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவசரப்பட்டு இங்கே வந்துட்டுமே நம்ம ஒர்க்கு பண்ணோம், ஒரு இடத்துல வந்து நமக்கு நிலையான தொழில் இல்லை, நம்ம ஒரு நினச்ச தொழில் வேற, கிடைச்ச தொழில் வேற, அந்த தொழிலுமே நமக்கு நிரந்தரம் இல்லாமல் இருக்கு, நமக்கு சேலரி இன்க்ரிமெண்ட்டும் இல்லை, எவ்வளோ சம்பாதிச்சாலும் மிச்சமாகலை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு கூட அவங்களுக்குமே இப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக அமையும். அது இல்லாமல் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக திருமண யோகங்கிறது கண்டிப்பாக அமையும். நிறைய பேர்த்துக்கு வந்து கல்யாணம் நடக்கலை, திருமணம் அமையல, கருத்து வேறுபாடுகள் நிறைய பேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயம் பண்ணுற டயத்தில், மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்குற டயத்தில், பத்திரிக்கை அடிக்கிற டயத்தில் நமக்கு பிடிக்காத ஒரு மேரேஜ் எல்லாம் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கைங்கிறது துணைவே கண்டிப்பாக அமையும். நம்ம நிம்மதியான வாழ்க்கைங்கிறது நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும், பிரிஞ்சிருப்பீங்க, டைவர்ஸ் ஆகிருக்கும். அவங்க எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு அந்யோன்யம் பிறக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கெடுத்தாலும் சண்டை, பிரச்சனை, குழப்பங்கள் இதெல்லாம் இருந்திருக்கும். அவங்களுக்குமே வந்து இந்த அதிசார குரு பயிற்சிக்கு அப்புறம் ஒரு ஒற்றுமைகள் இருக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த அதிசார குரு பயிற்சிங்கிறது இருக்கும். அதனால் நீங்கள் தைரியமாக நீங்கள் எதாக இருந்தாலும் துணிஞ்சு நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி சுப விரயங்கள் ஏதாவது நீங்கள் பண்ணுங்கள். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, யாருக்காவது திருமண ஏஜ் இருந்ததுன்னா திருமணம் பண்ணுறது, இதை மாதிரி நீங்கள் சுப விரயங்கள் நீங்கள் பண்ணும் பொழுது ஹாஸ்பிட்டல் செலவு விரயங்கள் கொடுக்காது. அந்த ஹாஸ்பிட்டல் செலவு விரயங்கள் வராத போது நமக்கு ஒரு பண்ண தொழிலுக்கான ஒரு அங்கீகாரங்கிறது கண்டிப்பாக உங்களுக்குங்கிறது அமையும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எதாக இருந்தாலும் நீங்கள் துணிஞ்சு நீங்கள் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும் செல்வாக்கு நிலை கண்டிப்பாக உயரும். அதனால் எதா இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சமாளிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் தான தர்மங்கள் நீங்கள் பண்ணுங்கள்.
தான தர்மங்கள் நீங்கள் பண்ணும் பொழுது கண்டிப்பாக அந்த சனியோட தாக்கம் உங்களுக்கு பாதிப்பு வராது. இந்த குரு உங்களுடைய செல்வாக்கு நிலை கண்டிப்பாக உயரும். நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாமீன் எழுத்து போட்டிருப்பீங்க, அவங்களால வந்து நமக்கு பிரச்சனை வந்திருக்கும். அதுவுமே ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உருவாகும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மாணவ செல்வங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மந்த நிலைங்கிறது உருவாயிருக்கும். நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, ஆனால் உங்களுக்கான மார்க் வந்திருக்காது. ஒரு படிப்பு மேலே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருந்திருப்பீங்க. என்னைக்கு படிக்கலாம்னு சொல்லி உட்காருவீங்க, உங்களுக்கு ஒரு ஞாபக மருதி, மந்த நிலை இதெல்லாமும் உருவாயிருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அதிசார குரு பயிற்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக மாணவ செல்லங்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் வரும். உயர் பதவிகள் தேடி கொடுக்குங்க. நிறைய பேர் படிச்சுட்டு கரெக்டான வேலை அமைஞ்சிருக்காது, நம்ம ஏதோ கடமைக்கு வேலைக்கு போகிறோமே தவிர நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் அந்த அதிசார குரு பயிற்சிக்கு அப்புறம் தொழிலில் நல்ல மாற்றங்கள் வரும். நீங்கள் எதிர்பார்த்த தொழிலுங்கிறது கண்டிப்பாக அமையும். கவர்மெண்ட் ஜாப்புக்கு நீங்கள் ட்ரை பண்ணால் கூட கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப்புங்கிறது அமையும். வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்களுக்கெல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். நிறைய பேர் வந்து வெளிநாட்டில் ஆப்பர்ச்சுனிட்டி வரலையே, பணம் கட்டிட்டு கூட நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நமக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் வருத்தப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே இப்போ இந்த வாய்ப்புகளை வந்து நீங்கள் முழுமையாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதை பயன்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். நீங்கள் ஒரு ஜாப்புக்கு நீங்கள் போனீங்கன்னா கூட நீங்கள் கேட்குற சேலரியை விட இன்னும் உங்களுக்கு அதிகமாகவே கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வரும். தொழில் ரொம்ப நாளாக இருந்தவங்களுக்கெல்லாம் சேலரி இன்க்ரிமெண்ட் இல்லை, தொழில் நம்மளால் மாற்றங்கள் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு கூட தொழிலில் நல்ல மாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். சேலரி இன்க்ரிமெண்ட், அதாவது உயர் பதவிகள், ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பட் இதை வந்து நம்ம கிரகநிலைகளோட கோச்சாரப்படி நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. இதை தன்னுடைய சுயஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசாபதிகள் நமக்கு நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் தேடி வரும். அதனால் வந்து உங்களுடைய ஜாதகத்தினோட முழு முழு விவரம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கன்சல்டி வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறத நான் தரேங்க. இந்த சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.